ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜயா வந்து பரதநாட்டியம் ஆடுறதுக்காக அந்த மாதிரிக்கு மேக்கப் போட்டுட்டு வராங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அப்பா எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படிங்கும்போது பயப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, ஆண்டி ரொம்ப அழகாக இருக்கிறீங்க ஆண்டி, அது மட்டும் இல்லாமல் உங்கள் வயசே வந்து பாதி கம்மி ஆன மாதிரிக்கு இருக்குது, சூப்பராக இருக்கீங்க இந்த ட்ரெஸ்ஸில் அப்படிங்கவும், அப்படியா நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன்னா இப்போ பாரு நான் டான்ஸ் ஆடி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து டான்ஸ் ஆடி காட்டுறாங்க. அப்போ முத்துவோட அப்பா சொல்கிறாங்க, ஐயோ இப்போ எனக்கு கூட பயமாக இருக்குடா அப்படிங்கவும், அப்பா இங்கே என்ன நடக்குன்னே புரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் சூப்பராக டான்ஸ் ஆடினீங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கவும், ஆமாம் நான் டான்ஸ் கிளாஸ் வைக்க போகிறேன், என்னுடைய இத்தனை நாள் திறமைகள் வந்து பெட்டியில் பூட்டி வச்சாச்சு, இன்னுமே நான் அப்படி இருக்க மாட்டேன், என்னுடைய திறமையெல்லாம் நான் உலகத்துக்கு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு முத்து எல்லாருமே வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயா பக்கத்தில் வராங்க, இன்றைக்கி நான் உங்களுக்குலாம் ட்ரீட் கொடுக்க போகிறேன், அதனால் ரவியை விட்டு நான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, எங்கே மனோஜா காணல அப்படிங்கவும், அத்தை அவர் வந்து டீலர் பார்க்குறதுக்காக போயிருக்காரு அப்படிங்கவும், சரி சரி அவனுக்கு ஃபோனை பண்ணி சீக்கிரமாக வர சொல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்துருந்தாங்க. வந்ததுமே மனோஜ் வந்து அவங்க அம்மாவை பார்த்துட்டு சொல்கிறாங்க, அம்மா உங்கள் டான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்லை உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஐடியா கூட இருக்குது, எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஐடியா வந்து உங்ககிட்ட தான் இப்போ வந்திருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டுட்டு முத்து சொல்கிறாங்க, என்னடா இப்படி அநியாயமாக பேசிகிட்டு இருக்கிறியே, உனக்கே கொஞ்சம் நியாயம் இல்லையா அப்படிங்கவும், நான் எல்லாம் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்தது வந்து மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா எப்படியாவது இந்த டான்ஸ் கிளாஸ் வச்சு மாதம் 80,000 சம்பாதிக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நல்லாவே வரும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விஜயா சொல்கிறாங்க, சரி சரி என்ன ஃபோட்டோ எடு ரோஹிணி, ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேனர்லாம் ரெடி பண்ணணும், டான்ஸ் கிளாஸ்லாம் சீக்கிரமாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கவும் ரோஹிணியும் வந்து அவங்க விஜயா வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து டான்ஸ் கிளாஸ் வைக்கிறதுக்காக அவங்க பேனர்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ அங்கே பார்வதி வராங்க, என்ன டான்ஸ் கிளாஸ்லாம் ஆரம்பிச்சாச்சு போலுக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. மீனா வந்து டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்காக அவங்க பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி வந்து விஜயாட்ட கேட்குறாங்க, அதான் எல்லாம் ரெடி ஆகிடுச்சுல்ல, நீ வந்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டியதுதானே அப்படிங்கவும், இல்லை இல்லை நான் ஒரு சீஃப் கெஸ்ட்டை வர சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது சீஃப் கெஸ்ட்டா, அவங்க யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி முத்து அவங்க அப்பெல்லாம் பேசிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா ஸ்ருதியோட அம்மா தான் வராங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து விஜயா வந்து ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிட்டு வராங்க. அப்போ ஸ்ருதி கேட்குறாங்க, அத்தை எங்கள் அம்மா தான் சீஃப் கெஸ்ட்டா அப்படிங்கும்போது, ஆமாம் உங்கள் அம்மா தான் அப்படிங்கிறாங்க. என்ன திடீர்னு எங்கள் அம்மா கூப்பிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் மனோஜ் கடையை கூட இவங்க தானே அவங்க குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வச்சாங்க, அது இன்னைக்கு நல்லா தானே நடந்துட்டு இருக்குது, அதனால தான் நான் இவங்களே சீஃப் கெஸ்ட்டாக வர சொன்னேன் அப்படிங்கவும், உடனே மனோஜ் சொல்கிறாங்க, அதான் முதல்ல வாங்கினதுமே பொருள் வந்து திருப்பி வந்துடுச்சு அப்படிங்கவும், என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, நான் வாங்கின பொருள் ஒன்று நான் ஒன்று திருப்பி கொடுக்கல, அந்த பொருள் ஏசி வந்து திருப்பி வந்துடுச்சுன்னா அதுக்கு முத்து தான் காரணம், அவனால தான் அந்த பொருளை திருப்பி கொடுக்க வேண்டியது ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து விஜயா சொல்கிறாங்க, எல்லாத்துக்கு காரணம் இவனா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை போட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி சம்மதி நம்ம பேசிட்டு இருந்தோம்னா அவ்வளோதான், நீங்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைங்க அப்படிங்கவும், அப்போ வந்து ஸ்ருதியோட அம்மா மனசுல நினைக்கிறாங்க, இவளுக்கு ஒரு வேலையே கிடையாது இதுவரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிக்கிட்டே வந்து குத்து விளக்கை ஏற்றுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு மருமகளை சொல்லி அவங்களும் வந்து குத்து விளக்கு ஏற்றுறாங்க. அப்போ வந்து விஜயாட்ட வந்து கேட்குறாங்க அவங்க கணவர், என்னம்மா நீ எல்லாத்தையும் குத்து விளக்கு ஏற்ற சொன்னீங்க, மீனாவை மட்டும் நீ வந்து கூப்பிடவே இல்லை அப்படிங்கும்போது, அங்கே இருக்கிறதே 5 முகம்தான், அந்த 5 முகத்துலேயே நாங்கள் 5 பேரை ஏற்றி வச்சது, இன்னும் எங்கே இருந்தவ ஏற்றதுக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன விஜயா நீ இந்த மாதிரிக்கு பேசுகிற, மீனாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்படுன்னு சொல்லி நீ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே மாட்டே அப்படிங்கவும் இப்போ மீனா சொல்கிறாங்க, மாமா எனக்கு அதெல்லாம் கஷ்டமே இல்லை மாமா, சொல்ல போனாக்கி அந்த குத்து விளக்கு வந்து முதல்ல ரெடி பண்ணுனதே நான் தானே அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே விஜயா பார்க்குறாங்க, ஆமாத்தா அந்த குத்து விளக்குல வந்து எண்ணெய் திரி எல்லாமே போட்டது நான் தானே, அப்போ நான் தானே ஃபர்ஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லவும், இதை கேட்டதுமே முத்து வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமாம் மீனா நீ சொன்னது கரெக்டு தான், நீ சொன்ன மாதிரிக்கு சொல்லப்போனால் அந்த ஃபங்க்ஷனை தொடங்கி வச்சது நீ தான் அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிற முத்து அப்படிங்கும்போது, ஆமாம்மா என்னதான் சரி குத்து விளக்கு நீங்கள் எத்தனாலும் அந்த குத்து விளக்கு ரெடி பண்ணுனது வந்து மீனா தானே, அப்போ அவள் தான் வந்து சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிறாங்க. இப்படி கேட்டதுமே வந்து விஜயா வந்து பயங்கரமாக கோவத்தோடு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜயா பார்வதி எல்லாரும் வந்து இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து விஜயா வந்து பார்வதிட்டு சொல்கிறாங்க, இந்த வீட்டை எனக்கு தந்ததுக்கு நான் உனக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும் அப்படிங்கவும், என்னது வீட்டை உனக்கு தந்துட்டேனா, வீட்டை நீ டான்ஸ் கிளாஸ்க்காக தானே கேட்டேன், நானும் உனக்கு வித்துட்ட மாதிரிக்கு நீ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு இருக்கிறதே இந்த ஒரு வீடு தான் அப்படிங்கவும், அதை தாண்டி நானும் சொல்லுது அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து ஒருத்தர் வராங்க. இவங்க சத்தத்தை கேட்டுட்டு உடனே வந்து விஜயா சொல்றாங்க, என்ன என்ன டான்ஸ் கிளாஸ்க்காக வந்து யாராவது வந்து கத்துக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்களா, எப்படியாவது ஒரு 100 பேரை நான் சேர்த்துடணும் அப்படிங்கவும், அப்போ அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து ஈபிக்கு எழுதுறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் வந்திருக்கிறியா, வேற ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன இங்கே இருந்தால் டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்க போறீங்களா அப்படிங்கவும், ஆமாம்மா உங்ககிட்ட வந்து ஏதாவது பசங்க இருந்தால் நீங்கள் அனுப்பி விடுங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதுக்காகலாம் கேட்கல, நீங்கள் வந்து வீடுனா வந்து கரண்ட் பில் வந்து கம்மியாக தான் இருக்கும், இதே நீங்கள் வந்து டான்ஸ் கிளாஸாக வச்சீங்கன்னா கரண்ட் பில் வந்து 3 மடங்கு நீங்கள் ஜாஸ்தியாக கட்ட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து விஜயாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம முன்னொரு சந்திப்போம்.